வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞானக்களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் பனிரெண்டு, மெய்ப்பொருள் பூஜ்யம் என்கின்ற தலைப்பில் அமைந்த கவிதை. தன் நிறைவாய் இருந்திடினும் தான் பாழாய் கருத்திற்கு தனக்கென்றோர் தனிமதிப்பு ஏதுமின்றி தன்னை முன்பின்னாக சார்ந்து நிற்கும் எண்களுக்கு தக்கபடி இடமொக்க மதிப்பளித்து தன்னை போல் மற்றுமொரு எண் கொண்டு அதை வைத்து தன்னை கூட்ட வகுக்க பெருக்க கழிக்க தன் மதிப்பு மாறாத தகைமையுள முழு வடிவ தனிச்சிறப்புடைய வியத்தகு எண் பூஜ்யம். அருட்தந்தை பூஜ்யத்தின் தன்மைகளை சொல்வது போல இந்த கவிதை அமைந்திருந்தாலும் இறைநிலையின் தன்மைகளை விளக்குவதாக இருக்கிறது. தலைப்பை கொண்டு நாம் அதை புரிந்து கொள்ளலாம். மெய்ப்பொருளை நாம் சூன்யம், ஒன்றுமில்லாதது, பூஜ்யம் என்று தானே சொல்கிறோம். உண்மையில் பூஜ்யத்தின் தன்மை என்ன? அது தன் நிறைவாயிருப்பது. அங்கே குறையே இல்லை. நீங்கள் எந்த ஒரு எண்ணை எழுதினாலும் பூஜ்ஜியம் போல முழுமையான எண்ணாக அது இருக்காது. அழகாக தொடங்கின இடத்துல முடிச்சிடுறோம். வட்ட வடிவமான அந்த பூஜ்ஜியம் தான் பாழாயிருக்கிறது. பூஜ்ஜியத்துக்குன்னு எந்த மதிப்பும் கிடையாது. நீங்கள் அது பொருத்தி பாருங்கள், அப்படியே இறைநிலைக்கு பொருந்தி வரும். இறைநிலை நிறைவானது, பாழாக இருப்பது தனக்குன்னு தனியாக ஒன்றும் கிடையாது இறைநிலைக்குன்னு. ஆனால் எப்படி பூஜ்ஜியம் தன்னை சார்ந்து நிற்கும் எண்களுக்கு அந்த எண் எப்படி நிற்குதோ அதற்கேற்ற மதிப்பு. பூஜ்ஜியத்தை மதித்து ஒரு ஒன்றை நீங்கள் பூஜ்ஜியத்துக்கு பின்னாடி போட்டிங்கன்னா அது மதிப்பு பத்துன்னு உயர்ந்துடும். ஆனால் பூஜ்ஜியத்தை அலட்சியப்படுத்தி பூஜ்ஜியத்துக்கு முன்னாடி போய் அந்த ஒன்று நின்னா அது பாயிண்ட் ஒன், பத்தில் ஒரு பங்கு. அதே போலத்தான் இறைநிலையை மதித்து வணங்கி அடக்கத்தோடு நடந்து கொள்பவர்கள் வாழ்வில் உயர்வார்கள். அலட்சியப்படுத்துகிற பொழுது அதற்குரிய விளைவை அனுபவிப்பார்கள். அதே போல் நீங்கள் பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தோடு கூட்டினாலும் கழித்தாலும் பெருக்கினாலும் அதனுடைய மதிப்பு மாறாது. அப்படிப்பட்ட ஒரு தகைமை நிறைந்த வியத்தகு எண் பூஜ்ஜியம். அதே போலத்தான் இறைநிலையும் தகைமை நிறைந்தது. நமக்கு எப்பொழுதும் வியப்பை தருவது, முழுமையானது. நன்றி. வாழ்க வளமுடன்.